ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கு ஒரு அற்புதமான விஷயத்தையும் ஆச்சரியமான விஷயத்தையும் உன் அப்பா நான் இன்று கூறப்போகின்றேன். இந்நன்னாளில் நீ விரும்பியது அப்படியே நடக்கப் போகின்றது. இந்நாள் உனக்கு மிகவும் பிடித்த நாளாக மாறப்போகின்றது. இது உனக்கான நாள் தங்கமே. நீ விரும்பி கேட்ட அந்த ஒருவரை உன்னிடமே வர செய்ய போகின்றேன். இத்தனை நாட்களாக நீ உனக்கு பிடித்த உறவை பிரிந்து இருக்கின்றாய். பிரிந்து இருக்கும் சமயத்தில் நீயும் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றாய். உன் கஷ்டத்தை உன் குடும்பத்தாரும் பார்த்து கொண்டு அவர்களும் வருத்தத்தில் உள்ளார்கள். கவலை வேண்டாம் தங்கமே. நீ தேடும் உன் மனம் விரும்பும் நபரிடம் இருந்து நிச்சயம் உனக்கான அழைப்பு கூடிய விரைவில் வந்துவிடும். அவரை உன் வீட்டு வாசலில் வந்து உனக்காக தவம் இருக்க செய்ய போகின்றேன். நீ விரும்பிய அந்த உறவுடன் நீ மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய். ஆயுட்காலம் முழுவதும் நீ அந்த உறவை பிரியாமல் இருக்க உன் அப்பா நான் உன்னை ஆசிர்வதிக்கின்றேன். உண்மையான உறவு ஒருபொழுதும் தோற்று போவதில்லை என்று உன்னிடம் நான் பலமுறை கூறினேன் அல்லவா? உண்மையான அன்பு, உயிரான உறவு நிச்சயம் பிரிவு என்ற பாதையை நோக்கி நடை போட்டாலும் வாழ்க்கை முழுவதும் அந்த பிரிவு நிலைத்திருக்காது தங்கமே. எல்லாம் சரியாகிவிடும் என்பது நினைப்பது தவறில்லை. ஆனால் முற்பிறவி தர்மத்தின் விளைவுகள் அனுபவிப்பதுதான் இன்றைய உன்னுடைய வாழ்க்கை. உன்னுடைய இந்த வாழ்க்கை இவ்வளவு கஷ்டமாக இருக்க பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அதனை செம்மையாக மாற்ற உன் அப்பா என்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக அதை நான் உனக்கு மாற்றி அமைத்து தருகின்றேன். நீ கவலைப்படாமல் இரு. இத்தினத்தில் அதற்கான உனக்கு ஒரு நல்ல செய்தியும் வந்து சேரும். இனி வரும் பிறப்புகளில் எப்படி இருக்கும் என்று உன் நற்பண்பு நற்செயல் மட்டுமே தீர்மானிக்கும் என அறிந்து யாரையும் அதிகமாக அன்பு செலுத்தி ஏமாற்றி விடாதே தங்கமே. ஒருவர் உன்மீது உண்மையாக அன்பும் நம்பிக்கையும் வைத்திருந்தால் அவர்களை நீ எக்காரணம் கொண்டும் இழந்து விடாதே, விட்டு விடாதே. இப்பொழுது ஏன் இந்த உறவை பிரிந்திருக்க வேண்டுமென்றால் இது காலத்தின் கட்டாயம். அதனால் இவற்றை யாராலும் மாற்ற முடியாது. நீ வலியில் அழுகின்றாய். உன் வலியை நான் புரிந்து கொள்கின்றேன். வலியில் அழுவாதே தங்கமே. தற்பொழுது வலியும் வேதனையும் உன் வாழ்விற்கு அடித்தளம். உன் வாழ்க்கையில் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகின்றாய். அதில் ஒரு கட்டமாக இன்றே நீ நினைத்த உறவை உன்னுடைய வீட்டிற்கு வரவழைக்கின்றேன்.
நீ நினைத்த உறவுடன் கூடிய விரைவில் ஒன்றாக இணைந்து வாழப் போகின்றாய். கரங்கள் இணையும் பொன்னான நேரம் வந்துவிட்டது. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி எல்லாமே உனக்கு ஆனந்தம்தான். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.